தான் படித்த பள்ளியில் தன்னுடைய முன்னாள் ஆசிரியரை சந்திக்கிறதுக்காக அந்த மாணவர் வர்றாரு. வரும்பொழுது, சார் நல்லா இருக்கிறீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பின்னாடி சார் கேட்குறாரு, நல்லா இருக்கிறேன் தம்பி, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த மாணவர், முன்னாள் மாணவர் சொல்கிறாரு, சார் நான் ஆசிரியராக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் சார் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த முன்னாள் மாணவர் வந்து ஒரு சின்ன ஸ்டோரியை சொல்கிறாரு. சார் அது எப்படி அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட சின்ன வயதில் நான் வந்து உங்கள்கிட்ட பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பாடம் படிச்சுட்டு இருக்கும்பொழுது என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்துட்டு ஒரு விலை உயர்ந்த ஒரு கை கடிகாரம் வந்து கொண்டு வந்திருந்தான். அந்த கை கடிகாரத்தை அவன் பாக்கெட்டில் வச்சுருக்கும் போது நான் தெரியாமல் அதை என்னால் வாங்க முடியாது, அதனால் நான் திருடிட்டேன். நான் திருடும் பொழுது தான் அந்த பையன் உங்கள்கிட்ட தான் வந்து சொன்னான், என்னுடைய கை கடிகாரம் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லும் பொழுது, நீங்கள் பாடத்தில் எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்கன்னு சொல்லி எல்லார் கண்ணையும் மூடினதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தவங்களுடைய பாக்கெட்டில் இருந்தும் நீங்கள் கைவிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க. பார்க்கும் பொழுது அது எனக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் என்னுடைய பாக்கெட்டில் இருந்து அந்த கை கடிகாரத்தை எடுத்துட்டீங்க. எடுத்ததுக்கு பின்னாடி அந்த பையன்கிட்ட அந்த கை கடிகாரத்தை ஒப்படைச்சிட்டீங்க. ஆனால் அது சம்பந்தமாக எந்த கேள்வியும் என்னை கேட்கல, அது சம்பந்தமாக வேற ஆசிரியர்கள்ட்டையும் நீங்கள் சொல்லலை, வேற யாரும் என்னை ஒரு தவறான பார்வை கூட பார்க்கல. அன்னையிலேருந்து நான் அந்த பழக்கத்தையும் நான் விட்டுட்டேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மேன்மைக்குரிய ஒரு ஆசிரியர் பணியை தான் தன்னுடைய வாழ்நாளில் வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது மாதிரி மேற்கொண்டு அதற்காக படித்து இன்றைக்கி நான் ஒரு ஆசிரியராக ஆயிருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் நெகிழ்வடைகிறாரு. உண்மைதான் அருமை சொந்தங்களே, ஆசிரியர் பணி அப்படிங்கிறது பிறரை ஏற்றிவிடக்கூடியதும் தனக்கு எந்த சுயநலமும் இல்லாமல் பிறரை முழுக்க முழுக்க வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படக்கூடிய ஒரு பணிதான். அந்த பணியான ஆசிரியர் பணியை மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.